நஜீப்புக்கு விசுவாசம் குறையாத இந்திய சமூகம், அரச மன்னிப்பு கிடைக்க பேராதரவு, கருத்து கணிப்பு தகவல். தொழிலாளர்களை பதிய முதலாளிகளுக்கு மே முப்பத்தொன்று வரை மன்னிப்பு கால அவகாசத்தை நீட்டித்த சொக்சோ. பெனாந்தி ஸ்ரீ மகா முத்து மாரியம்மன் ஆலயத்திற்கு டத்தோ ஸ்ரீ சுந்தரராஜு ஒரு லட்சம் ரிங்கிட் நன்கொடை திரட்டல். குழந்தைகள் உட்பட பதினாறு வெளிநாட்டு கட்டாய தொழிலாளர்கள் மீட்பு. இந்தியாவின் தாக்குதலால் பெரும் சேதம், அனைத்துலக பங்காளிகளிடம் அதிக கடன்கள் கேட்கும் பாகிஸ்தான். முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ Najib துன் ரசாக்கிற்கு அரச மன்னிப்பு கிடைக்க வேண்டும் என இந்நாட்டு இந்திய சமூகமே அதிகம் விரும்புகிறது. மெர்டேகா சென்டர் ஆய்வு மையம் நடத்திய கருத்து கணிப்பில் பங்கேற்றவர்களில் அறுபத்தி இரண்டு புள்ளி இரண்டு விழுக்காட்டு இந்தியர்கள் Najib அரச மன்னிப்புக்கு தகுதியானவர் என தெரிவித்துள்ளனர். பிரதமராக இருந்த காலத்தில் இந்தியர்களுக்கு அதிகம் செய்தவர் என்பதால் அவருக்கான விசுவாசத்தை இதில் காண முடிகிறது. இவ்வேளையில் Najib அரச மன்னிப்புக்கு முஸ்லிம் பூமி புத்ராக்களின் ஆதரவு ஐம்பது புள்ளி ஐந்து விழுக்காடாகவும் மலாய்க்காரர்களின் ஆதரவு நாற்பத்தி மூன்று விழுக்காடாகவும் உள்ளது. சீனர்களில் தொன்னூற்று ஐந்து விழுக்காட்டினர் நஜீப்புக்கு அரச மன்னிப்பு கிடைப்பதை எதிர்க்கின்றனர். முஸ்லிம் அல்லாத பூமி புத்ராக்களில் ஐம்பத்தி ஓரு விழுக்காட்டினருக்கு அவர் விடுதலையாவது பிடிக்கவில்லை. தேசிய முன்னணி அனுதாபிகள் மற்றும் மலாய் முஸ்லிம் சமூகத்தினர் மத்தியில் நஜீப்புக்கு பெரும் ஆதரவு இருக்கும் நிலையில் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது அவருக்கு அரச மன்னிப்பு வழங்கக்கூடாது என்ற கருத்தை மேலோங்கியுள்ளது. மக்களின் நம்பிக்கைக்கு துரோகமாக நடந்து கொண்டது, நீதிமன்ற வழக்குகள் மற்றும் குற்றத்தை ஒப்புக்கொள்ள மறுப்பது போன்ற காரணங்களை சுட்டிக்காட்டி ஐம்பத்தி ஏழு புள்ளி எட்டு விழுக்காட்டு மலேசியர்கள் அரச மன்னிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். முப்பத்தி இரண்டு புள்ளி ஏழு விழுக்காட்டினர் மட்டுமே நாட்டுக்கான நஜீப்பின் பங்களிப்பை மேற்கோள் காட்டி அரச மன்னிப்பை ஆதரித்துள்ளனர். கடந்த மார்ச் இருபத்தி ஏழு முதல் ஏப்ரல் பதினேழு வரை அனைத்து இருநூற்று இருபத்தி இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளிலும் ஆயிரத்து இருநூற்று பத்து பேரிடம் அந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது.
சொக்சோ எனப்படும் தொழிலாளர்களுக்கான சமூக நல பாதுகாப்பு சந்தா பங்களிப்பை செய்யாத முதலாளிமார்களுக்கு அவ்வாறு செய்ய வழங்கப்பட்ட கால அவகாசம் மே முப்பத்தொன்று வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மன்னிப்பு வழங்கும் வகையிலான இந்த சலுகை நீட்டிப்பில் அவர்களுக்கு ஐம்பது விழுக்காடு அபராத கழிவும் வழங்கப்படுகிறது. மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் இன்று இதனை அறிவித்தார். எனினும் அந்த முதலாளிமார்கள் சொக்சோ பங்களிப்பு வழக்கு, நீதிமன்ற நடவடிக்கை, தொழிலை பதிவு செய்யாததால் அபராதம் விதிக்கப்பட்டது, விபத்துக்களை தாமதமாக அறிவித்தது போன்ற பிரச்சினைகளில் சிக்காதவர்களாக இருக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டார். இந்த சலுகை நூறு மில்லியன் ரிங்கிட் சந்தா பாக்கியை வைத்துள்ள இரண்டு லட்சத்து பதினைந்தாயிரத்து நூற்று எழுபத்தி இரண்டு முதலாளிமார்களை உட்படுத்தியிருக்கிறது. அவர்களில் நூற்று தொன்னூற்றி எட்டு முதலாளிகள் ஒன்பது லட்சத்து தொண்ணூறாயிரம் ரிங்கிட்டுக்கு இன்னும் அபராத பாக்கி வைத்திருப்பதாக அம்பாங் சொக்சோ கோபுரத்தில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ஸ்டீவன் சிம் இத்தகவலை வெளியிட்டார்.
Okey. Ha, jadi kita nampak hasil daripada uh, uh, bulan pemutihan ini, lebih kurang satu juta enam puluh dua ribu pekerja telah mendapat perlindungan PERKESO. Ya, lebih satu juta enam puluh ribu lah kalau saya campurkan tadi. Yang baru enam puluh dua ribu, yang lama lebih kurang uh, satu juta. Jadi lebih kurang satu juta enam puluh dua ribu pekerja telah berjaya uh, dipulihkan semula caruman PERKESO yang menjadi hak mereka sepanjang bulan. Uh, dan untuk makluman juga, oleh sebab dalam bulan pemutihan ini kita mengecualikan uh, kompaun F C L B, iaitu faedah caruman lewat bayar. Ha, kalau dia bulan lain kita tangkap, dia kena bayar faedah caruman lewat bayar. Tapi sebab bulan pemutihan, sama ada mereka tampil ataupun kita kesan, dikecualikan bayaran, maka keseluruhan bulan ini uh, pengecualian F C L B melibatkan lebih seratus juta ringgit. Ini merupakan satu penjimatan jugalah untuk majikan-majikan. Hari ini saya mengambil kesempatan ini untuk mengumumkan demi untuk sebab ada prestasi yang cukup baik, penambahan empat puluh peratus dari segi majikan dengan pekerja baru. Ya, kita nak cari sebenarnya apa yang kita nak buat ialah untuk memastikan pekerja kita dicarum PERKESO. Jadi untuk uh, berdasarkan prestasi yang cukup baik pada bulan April ini, dengan lebih satu juta orang pekerja kita mendapat manfaat, maka saya umumkan untuk melanjutkan bulan pemutihan ini sehingga tiga puluh satu Mei dua ribu dua puluh lima.
Pesanan saya ialah kepada semua majikan, tampil untuk mencarum, tampil untuk mendaftarkan pekerja. Anda akan dikecualikan daripada bayaran denda.
இந்த பூலான் பமூத்தியான் சலுகை இவ்வாண்டு தொடங்கப்பட்டதிலிருந்து கடந்த ஆண்டை விட நாற்பது விழுக்காடு அதிகமான முதலாளிமார்கள் சொக்சோவிடம் பதிந்து கொண்டுள்ளனர். குறிப்பாக எட்டாயிரத்து இருநூற்று முப்பத்தி நான்கு முதலாளிமார்களும் அறுபத்தோராயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஆறு தொழிலாளர்களும் பதியப்பட்டுள்ளனர். அவர்களில் நாற்பத்தி ஆறாயிரத்து தொன்னூற்று நான்கு பேர் உள்நாட்டினர் ஆவர். இந்த வரவேற்பை கருத்தில் கொண்டே இந்த சலுகை காலத்தை நீட்டிக்க முடிவு செய்யப்பட்டதாக அமைச்சர் கூறினார். நோன்பு பெருநாள் விடுமுறை, தொழிலாளர் தின விடுமுறை போன்றவற்றையும் கருத்தில் கொண்டோம். எனவே தன்னார்வ முறையில் முன்வந்து பதிவு செய்திட முதலாளிமார்களுக்கு இரண்டாவது வாய்ப்பாக இது அமைவதாக ஸ்டீபன் தெரிவித்தார். மறுத்தால் ஐந்து லட்சம் ரிங்கிட் வரையிலான அபராதத்தை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டி வரும். அதுவே நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் பத்தாயிரம் ரிங்கிட் வரையிலான அபராதமும் ஈராண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்படலாம் எனவும் அவர் எச்சரித்தார். நில பிரச்சனையை எதிர்நோக்கியிருந்த பினாங்கு பெனாந்தி ஸ்ரீ மகா முத்துமாரியம்மன் ஆலயம் அதன் உரிமையாளரிடமிருந்து ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரம் ரிங்கிட்டுக்கு நிலத்தை வாங்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது தெரிந்த விஷயம். நிபந்தனைப்படி ஐம்பதாயிரம் ரிங்கிட் முதல் தவணை கட்டணம் இவ்வாண்டின் முதல் மூன்று மாதங்களில் செலுத்தப்பட வேண்டும். நீதிமன்ற ஆணைப்படி பன்னிரண்டு மாதங்களில் அந்த கட்டணம் முழுமையாக கட்டப்பட வேண்டும். ஆலய நிர்வாகம் எப்படியோ ஐம்பதாயிரம் ரிங்கிட்டை புரட்டிவிட்டது. இந்நிலையில் பினாங்கு ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோஸ்ரீ எஸ் சுந்தர் ராஜு தனியாக ஒரு லட்சம் ரிங்கிட்டை திரட்டி கொடுத்துள்ளார். தனது நண்பர்கள் மற்றும் நலம் விரும்பிகள் மூலம் அந்த தொகை திரட்டப்பட்டிருக்கிறது. இதையடுத்து இரண்டு தவணைகளுக்கு செலுத்த வேண்டிய தொகை திரட்டியிருப்பதை ஆலயத்திற்கு வருகை மேற்கொண்ட போது சுந்தரராஜு அறிவித்தார். எஞ்சிய நான்கு லட்சம் ரிங்கிட்டுக்கும் மேற்பட்ட தொகையை அடுத்த ஆறு மாதங்களில் திரட்டிவிட முடியும். நன்கொடை திரட்டு விருந்தையும் நடத்தலாம் என ஆலய நிர்வாகத்துக்கு அவர் ஆலோசனை கூறியிருக்கின்றார். பொதுமக்களும் நன்கொடையாளர்களும் முன்வந்து தங்களால் இயன்றதை வழங்கி உதவுமாறும் இந்நேரத்தில் அவர் கேட்டுக்கொண்டார். பினாங்கில் பாரம்பரியமிக்க கோவில்களில் ஒன்றான இந்த பெனாந்தி ஸ்ரீ மகா முத்து மாரியம்மன் ஆலயத்தை பாதுகாப்பது நமது கடமையாகும் என அவர் குறிப்பிட்டார்.
ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Klang Valley International Indian Expo and Viral Food Festival ஏழிலிருந்து பனிரெண்டு மே வரை Aeon Mall, Bukit Raja, Klang, சிலாங்கூரில். ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸோடு பிக் சேல்.
சிலாங்கூர் மற்றும் கோலாலம்பூரில் உள்ள நான்கு இடங்களில் புக்கிட் அமான் குற்ற புலனாய்வுத்துறை மேற்கொண்ட சோதனையில் சிறுவர்கள் உட்பட சுமார் பதினாறு வெளிநாட்டு கட்டாய தொழிலாளர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். இச்சோதனையில் கட்டாய தொழிலாளர்கள் மீட்கப்பட்டதோடு சட்டவிரோத குடியேற்ற குற்றங்களுக்காக நாற்பத்தி ஐந்து வெளிநாட்டினரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் அவர்களை கட்டாய தொழிலுக்கு உட்படுத்திய உள்ளூர் மேற்பார்வையாளர்களும் கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
மேலும் மீட்கப்பட்ட அனைவரும் மேலதிக நடவடிக்கைகளுக்காக கோம்பாக், பிரிக்ஃபீல்ட்ஸ் மற்றும் சுபாங்ஜெயா மாவட்ட காவல்துறை தலைமையகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர் என்று புக்கிட் அமான் டி த்ரீ முதன்மை உதவி இயக்குநர் சோஃபியான் சந்தோங் கூறியிருக்கின்றார்.
Johor International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு மே தொடக்கம் இரண்டு ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
இந்தியா நடத்திய தாக்குதலால் பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளதை அடுத்து அனைத்துலக பங்காளிகளிடம் பாகிஸ்தான் கூடுதல் கடன்களை கேட்டிருக்கிறது. எதிரிகளால் பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. மோசமாகி வரும் போர் மற்றும் பங்குச்சந்தை வீழ்ச்சிக்கு மத்தியில் எங்களின் பொருளாதார நெருக்கடியை குறைக்க உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என பாகிஸ்தான் அரசாங்கத்தின் பொருளாதார விவகாரங்களுக்கான பிரிவின் எக்ஸ் தளத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் மண்டியிடுவதாக கூறி அப்பதிவு வைரலாகி வரும் நிலையில் அச்செய்தியை இஸ்லாமாபாத் மறுத்துள்ளது. பொருளாதார அமைச்சின் எக்ஸ் தளம் மர்ம நபர்களால் ஹேக் செய்யப்பட்டுவிட்டதாக அது குறிப்பிட்டிருக்கிறது. மற்றொரு நிலவரத்தில் பாகிஸ்தான் தனது சொந்த மண்ணிலும் இந்தியாவின் எல்லையிலும் பயங்கரவாதத்தை ஆதரிப்பதற்கான மறுக்க முடியாத ஆதாரங்கள் இருப்பதாக பிரிட்டனுக்கான இந்திய உயர் ஆணையர் விக்ரம் துரைசாமி கூறியுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையே அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் ஸ்கை நியூஸிடம் துரைசாமி பேசினார். அமெரிக்காவால் தடை செய்யப்பட்ட பயங்கரவாதியும் ஜெய்ஷ் இ முகமது தலைவர் மசூத் அசாரின் சகோதரருமான ஹஃபீஸ் அப்துல் ரவூப் உடன் பாகிஸ்தானின் உயர் ராணுவ அதிகாரிகள் ஆபரேஷன் சிந்தூரின் கீழ் இந்தியாவால் கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளின் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்வதை காட்டும் ஒரு போஸ்டர் அளவிலான படத்தை விக்ரம் ஆதாரமாக வழங்கினார். அப்படத்தில் ரவூப்பின் பின்னால் சீருடை அணிந்த பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் இருக்கின்றனர். பயங்கரவாதிகளின் சவப்பெட்டிகளில் பாகிஸ்தான் கொடிகள் போர்த்தப்பட்டிருந்தன. எனவே பயங்கரவாதிகளுக்கும் தங்களுக்கும் தொடர்பில்லை என பாகிஸ்தான் பேசுவது வெறும் கட்டுக்கதை என அவர் கூறினார். இருபத்தி ஆறு பேர் பலியான ஜம்மு காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலின் பின்னணியில் பாகிஸ்தான் இருப்பதாக இந்தியா குற்றம் சாட்டி வருகிறது. ஆனால் இந்தியா ஆதாரமில்லாமல் குற்றம் சாட்டுவதாக பாகிஸ்தான் கூறியிருக்கிறது. அன்னையர் தினத்தை ஒட்டி இந்தியா கேட்டின் சிறப்பு பக்கெட் பிரியாணி ப்ரோமோ. இலவச கேக்குடன் கூடுதலாக பத்து விழுக்காடு பிரியாணி. அது மட்டுமா, குடும்பத்துடன் பத்து பேர் உண்ணக்கூடிய அளவிலான புஃபே ஏற்பாடும் உண்டு. அதுவும் அதே பழைய விலையில். அருகிலுள்ள இந்தியா கேட்டை உடனே அழையுங்கள். இவ்வருட அன்னையர் தினத்தை இந்தியா கேட்டுடன் மகிழ்வோடு கொண்டாடுவோம்.